வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MADURAI KALYAN. தொழில் தொடங்குவது என்பது அனைவரின் லட்சியமாகவும் இருக்கின்றது. ஆனால் அதற்கான முதலீடுகள் தான் மக்களை சற்றே யோசிக்க வைக்கிறது. அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது முத்ரா திட்டத்தின் மூலம் பிணையம் இல்லாமல் எப்படி வங்கி கடன் பெறுவது, அதற்கு என்னென்ன விவரங்கள் தேவை, அதற்கான ஆவணங்கள் என்ன, தொழில் முனைவோருக்கு என்ன தகுதிகள் தேவை என்பதை தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் வளர்ச்சிக்காக இந்திய அரசால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டம். இது குறுந்தொழில் மேம்பாட்டு மற்றும் மறு நிதி நிறுவனம் மூலமாக, அதாவது micro units development and refinance agency, அதன் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முத்ரா திட்டம் என்பது தனிப்பட்ட திட்டம் அல்ல, இது ஒரு அரசு திட்டமாகும். இந்த திட்டம் அனைத்து வங்கிகளின் மூலம் செயல்படுத்தப்பட்ட தொழில்துறை வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. இந்த முத்ரா திட்டமானது முற்றிலும் குறுந்தொழில் மேம்பாட்டிற்காக மட்டுமே இந்திய அரசால் நிறுவப்பட்ட ஒரு புதிய திட்டமாகும். இந்த திட்டம் கடந்த 2015 2016ஆம் ஆண்டில் துவங்கப்பட்டாலும் தற்போது தொழில்துறை வளர்ச்சியில் முத்ரா திட்டம் சிறப்பான பங்காற்றி வருகின்றது என்றுதான் கூற வேண்டும். இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் 1.5 கோடி தொழில் நிறுவனங்கள் பயன்பெற்றுள்ளார்கள் என்று அரசு தெரிவிக்கின்றது. முத்ரா யோஜனா திட்டம் 3 வகைகளில் குறுந்தொழில் முனைவோருக்கு தங்களின் தொழிலை மேம்படுத்திக் கொள்ளவும் விரிவுபடுத்திக் கொள்ளவும் சிசு, கிஷோர் மற்றும் தருண் ஆகிய 3 முறைகளில் வழங்குகிறது. சிசு முத்ரா வங்கி திட்டத்தின் மூலமாக ஒரு தொழில் முனைவோருக்கு ரூபாய் 50,000 வரை கடனை வழங்குகிறது. கிஷோர் முத்ரா வங்கி திட்டத்தின் மூலமாக ரூபாய் 50,000 5 லட்சம் வரை கடன் பெற்று தொழிலை விரிவுபடுத்தலாம். அடுத்ததாக தருண் முத்ரா வங்கி திட்டத்தின் மூலம் ரூபாய் 5 லட்சத்திலிருந்து ரூபாய் 10 லட்சம் வரை கடனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த முத்ரா கடனை பெறுவதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும், அந்த தகுதிகளை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
முதல் தொகுதி, நீங்கள் கண்டிப்பாக தொழில் முனைவோராக இருக்கணும். அடுத்ததாக வயது வரம்பு 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். நீங்கள் செய்ய போகிற தொழிலை பற்றிய முன் அனுபவம் உள்ளவராக இருக்கணும். இது வரைக்கும் எந்த மானிய கடனும் பெற்று அந்த கடன் நிலுவையில் வைத்திருப்பவராக இருக்கக்கூடாது. இந்த முத்ரா கடன் ரூபாய் 10 லட்சத்திற்கும் குறைவாக தேவைப்படும் பண்ணை தொழில், சாதாரண உற்பத்தி நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் சேவை நிறுவனங்களுக்கு பொது உடைமை வங்கிகள், தேசிய வங்கிகள் மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிகளின் மூலமாகத்தான் இந்த தொழில் கடனை வழங்கப்படுகிறது. இந்த முத்ரா கடன் திட்டத்தை யாரெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும், அதாவது கடனை பெற முடியும்னு பார்க்கலாம். 1. அனைத்து வகையான உற்பத்தி தொழில், சேவை மற்றும் வியாபாரம் செய்யும் அனைவரும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று தொழிலை விரிவுபடுத்த முடியும். இரண்டாவது, ஏற்கனவே முதலீடு செய்து நடத்தும் தொழில்களுக்கு கடன் தர மறுத்தாலும் இந்த திட்டத்தின் மூலமாக அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ அல்லது வியாபாரத்திற்கு தேவையான சரக்குகளை வாங்குவதற்கோ இந்த முத்ரா கடனை வழங்குறாங்க. மூன்றாவது, உங்களின் தொழில் ரீதியான தேவையை நீங்கள் நிரூபிக்கும் பட்சத்தில் இந்த கடன் திட்டத்தை வழங்குறது குறித்து அந்தந்த வங்கியோட மேலாளர் தான் இறுதி முடிவு எடுப்பார். இந்த முத்ரா திட்டத்தில் ஒரு சில தொழில்களுக்கு மட்டும்தான் கடன் வழங்குறாங்க. அந்த தொழில்களில் சில தொழில்களை உதாரணமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. சரக்குகளை எடுத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய சரக்கு வாகனங்கள் வாங்குறதுக்கும், முடித்திருத்தம் நிலையம் போன்ற அழகு நிலையங்களை மேம்படுத்துவதற்கும் இந்த கடன் வழங்குறாங்க. அடுத்ததாக ஒர்க் ஷாப், அதாவது வாகனங்கள் பழுது நீக்கும் கடைகளை விரிவுபடுத்துவதற்கும் இந்த கடனை வழங்குறாங்க. சிற்றுண்டி உணவு கடைகள், அதாவது மினி ஹோட்டல் உள்ளிட்ட உணவு கடைகளுக்கும் கடன் வழங்குறாங்க. தள்ளுவண்டி, காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை தொழிலுக்கும் இந்த முத்ரா கடனை வழங்குறாங்க. அடுத்ததாக துணி கடைகள், பேக்கரிகள், ஏஜென்சிஸ் வைத்தல், கைவினை கலைஞர்கள், வாகன ஓட்டுநர்கள் போன்றவர்களுக்கும் தங்களது தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் இந்த கடனை வழங்குறாங்க. கோழி பண்ணை, மீன் பண்ணை, தேனீ வளர்த்தல் போன்ற தொழில்களிலிருந்து மாடு வளர்த்தல் போன்ற தொழில்களுக்கும் இந்த முத்ரா கடனை வழங்குறாங்க.
இதுபோன்று உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கவும், அதாவது புதிதாக ஒரு பொருளை தயாரிக்கும் நிறுவனங்களுக்கும் இந்த முத்ரா கடனை வழங்குகிறார்கள். இதில் நான் சொன்ன எல்லா தொழில்களையும் புதிதாக தொடங்கவோ அல்லது விரிவுபடுத்தவோ இந்த முத்ரா தொழில் கடன் திட்டத்தின் மூலமாக நீங்கள் விண்ணப்பம் செய்து உங்களுக்கு தேவையான அளவு கடனை பெற்று உங்கள் தொழிலை விரிவுபடுத்த முடியும். நீங்கள் இந்த முத்ரா கடன் பெற விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு இந்த கடன் கிடைக்க உறுதி செய்யப்பட்டால் அந்த கடன் தொகை உங்களுக்கு நேரடியாக பணமாக கிடைக்காது. பொருளாகவோ இயந்திரமாகவோ உங்கள் தொழிலுக்கு தேவையான உபகரண பொருட்களாகவோ சரக்கு வண்டியாகவோ தான் கிடைக்கும். இந்த கடனை பெறுவதற்கு நீங்கள் வங்கி கொடுத்த கொட்டேஷன் அடிப்படையில் அந்த நிறுவனத்திற்கு தான் காசோலையை வழங்குவார்கள். அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு அந்த பணத்திற்கு உண்டான பொருட்களை தான் வழங்குவார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக சொந்த செலவு, வீட்டு செலவு, கல்யாண செலவு போன்ற செலவுகளுக்கு இந்த திட்டத்தில் கடன் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு கடன் தேவைன்னா உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு மட்டுமே விண்ணப்பம் செய்யுங்க. முத்ரா கடன் திட்டத்தில் அரசு மானியம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு தொழில் கடன் திட்டம் மட்டுமே. இந்த வகை கடனுக்கு 12% வரை வட்டி நிர்ணயிக்க முடியும். நீங்கள் வாங்கின கடனை 5 வருஷத்துக்குள்ளே திருப்பி செலுத்திடணும். கடனை மாதந்தோறும் இஎம்ஐ மூலமாக வங்கியில் செலுத்திடணும். இந்த முத்ரா கடன் வாங்குவதற்கு நீங்கள் வேற எந்த நிறுவனத்திலும் கடன் பெற்று அது நிலுவையில் இருக்கக்கூடாது. இந்த முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் ரூபாய் 10 லட்சம் வரை கடனை பெறுவதற்கு எந்தவித சொத்து பிணையம் மற்றும் தனிநபர் ஜாமீன் தேவையில்லை. இந்த முத்ரா கடனை பெறுவதற்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான தொகையை கடனாக பெறுவதற்கு அந்த பணத்திற்கு உண்டான கொட்டேஷன் பெற்று அந்த அடிப்படையில் தான் விண்ணப்பம் செய்ய முடியும். முத்ரா தொழில் கடனை வழங்குவதற்கு எந்த கால அவகாசமும் கிடையாது. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். இந்த கடனை பெறுவதற்கு விண்ணப்பங்கள் அந்தந்த வங்கிகளில் கிடைக்கும். ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பம் செய்யலாம். முத்ரா கடன் திட்டத்தை வழங்குவதற்காகவே சில வங்கிகளை அரசு வரையறுத்து உள்ளது. அந்த வங்கிகள் என்னன்னு பார்த்தா 27 பப்ளிக் செக்டார் வங்கிகள், 17 பிரைவேட் செக்டார் வங்கிகள், 31 ரீஜனல் ரூரல் வங்கிகள், 4 கோ ஆப்ரேட்டிவ் வங்கிகள், 36 மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், 25 நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிகள். இந்த மானிய கடனை பெறணும்னா அதற்கு சில ஆவணங்களை நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அந்த ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
1. அடையாளச் சான்று, அதாவது முத்ரா லோன் டாக்குமெண்ட்ஸ். 2. இருப்பிடச் சான்று அல்லது தொலைபேசி ரசீது, மின்சார கட்டண ரசீது, வீட்டு வரி ரசீது. 3. புகைப்படம். நான்காவதாக இயந்திரம் மற்றும் இதர உபகரணங்கள் வாங்குவதற்கான ரசீது, அதாவது கொட்டேஷன். 5. சப்ளையர் விவரங்கள். 6. தொழிற்சாலை இருக்கும் இடம் மற்றும் லைசன்ஸ். 7. சாதிச் சான்று. 8. வருமானச் சான்று. ஒன்பதாவது குடும்ப அட்டை. இப்போ நான் சொல்லியிருக்கிற தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இது உங்கள் MADURAI KALYAN.